வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அருகே சாங்கியம் எனும் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஸ்ரீ சாய்ராம் எனும் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை ஐநூறு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி நிர்வாகத்தில் எட்டு பேர் உரிமையாளராக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தற்போது ஆறு நிர்வாகிகளோடு பள்ளி இயங்கி வருகிறது. இதன் காரணமாக பள்ளியில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு மேலாக ஆசிரியர்கள் மற்றும் வேன் ஓட்டுநர்களுக்கு சம்பளம் நிலுவை பாக்கி உள்ளதாகவும், இதனால் அடிக்கடி பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர் மற்றும் வேன் ஓட்டுநர்களுக்கும் இடையே வாக்குவாதம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாக பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் பள்ளி முடித்து தாமதமாக வீட்டிற்கு இரவு நேரத்தில் வேனில் அழைத்து வரப்படுவதாகவும், இது குறித்து வேன் ஓட்டுநர்களிடம் கேட்டபோது நிர்வாகத்தில் சம்பள பாக்கி குறித்து பேசியதாகவும், அதன் காரணமாக தாமதம் ஏற்பட்டதாகவும் பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் பள்ளியில் கல்வி கட்டண தொகையை தவிர்த்து கூடுதலாக மாணவர் ஒருவருக்கு மூவாயிரம் ரூபாய் வசூல் செய்யப்படுவதாகவும், அதில் யோகா, ரொபாட்டிக் உள்ளிட்ட சிறப்பு வகுப்புகள் மற்றும் ஸ்நாக்ஸ் உள்ளிட்டவைகள் வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் இன்னும் இரண்டு மாதத்தில் பள்ளி நிறைவடைய உள்ள நிலையில் இதுவரை எந்த ஒரு பயிற்சி வகுப்புகளும் சிற்றுண்டியும் வழங்கவில்லை எனவும், கல்வி தரத்தில் மாணவர்கள் குறைந்து விட்டதாகவும் கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இன்று பள்ளியை முற்றுகையிட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பெற்றோர் மற்றும் பள்ளி நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு நடைபெறுவதாக அறிவித்துள்ளனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பெற்றோர்கள் தரப்பில் சம்பந்தப்பட்ட பள்ளியை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கல்வி அலுவலர் நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.